Hello, welcome to my channel. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு வந்து விசேஷமாக கொழக்கட்டை நேர்த்தியம் பண்ணுவோம். அதோடு சேர்த்து வெண்பொங்கலும் பண்ணலான்னு வெண்பொங்கல் ஃபஸ்ட் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் கொழக்கட்டை மாவை கிளறி பூர்ணமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கிளறின மாவு வந்து நல்லா ஆறின உடனே அதை நல்லா எண்ணெய் விட்டு நல்லா இழுத்து பிசைஞ்செல்லாம் சொப்பு வந்து நல்லா பண்ண வரும். அப்புறம் சொப்பு பண்ணி அதில் பூர்ணத்தை வச்சு கொழக்கட்டை ரெடி பண்ண வேண்டியதான். அப்புறம் மாவு வந்து காத்தாலேயே அரிசி ஊற வச்சுட்டேன்னா ஒரு டம்ளர் நல்லா அரிசி ஊற வச்சுட்டு நல்லா ஊறணும். அந்த ஊறின அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 2லேருந்து 2.5 டம்ளர் ஜலம் எடுத்துக்கலாம். அதில் அந்த ஒரு டம்ளர் ஜலத்தை விட்டு நல்லா நைஸாக அரைச்சின்ட்டு அப்புறம் மீதி ஒரு அரை டம்ளரை விட்டு நல்லா அந்த அரைச்ச மாவை நல்லா நீர்க்க கரைச்சி எடுத்துக்கணும். மீதி உள்ள அரை டம்ளரை இழுப்பு சட்டியில் விட்டு கொஞ்சம் எண்ணெயும் சொட்டு பாலும் விட்டேன்னா அந்த கொழக்கட்டை வந்து விண்டு போகாமல் சூப்பராக இருக்கும். அப்புறம் அம்பாளுக்கு வெண்பொங்கல், கொழக்கட்டை, பாயசம், வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் வாசித்து நேவேத்தியம் பண்ணுறது வழக்கம். அப்புறம் வருஷா வருஷம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில அம்பாளுக்கும் அதான் சிவன் கோவிலில் பிரேமாம்பிகைக்கும் கொழக்கட்டை நேவேத்தியம் பண்ணுறது பழக்கம். அதே மாதிரி இந்த வருஷமும் நமக்கு அம்பாளுக்கு பண்ணக்கூடிய பாக்கியம் கிடச்சிது. அப்புறம் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா சப்ஸ்கிரைபர் மற்ற எல்லாருக்குமே அம்பாளுடைய எல்லா ஆசையும் கிடைக்கும் மாதிரி அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you for வாட்சிங் my channel.
நீ இரங்காயனை புகழ் ஏது?